Madurai மாநகராட்சியில் மழைநீர் வடிந்து செல்வதற்காக கிருதுமால் கால்வாய், பனகல் ரோடு கால்வாய், அவனியாபுரம் கால்வாய், சிந்தாமணி கால்வாய், அனுப்பானடி கால்வாய் உள்ளிட்ட பதிமூன்று கால்வாய்கள் உள்ளன. இந்த கால்வாய்கள் மாநகராட்சி எல்லைக்குள் நாற்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணிக்கின்றன. இது தவிர எண்பதுக்கும் மேற்பட்ட கிளை வாய்க்கால்களும் உள்ளன. இதில் கிருதுமால் நதி, சிந்தாமணி மழைநீர் கால்வாய்கள் முக்கியமானது. கிருதுமால் நதி துவரிமான் பகுதியில் தொடங்கி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை சென்று மதுரையின் முக்கிய நீர்ப்பாசன கால்வாயாக முன்பு பயன்படுத்தப்பட்டது. அதன் பிறகு பாசன நிலங்கள் அனைத்தும் குடியிருப்புகளாக மாறியதால் மழைநீர் கால்வாயாக சுருங்கியது. மாநகர பகுதியில் மழை பெய்தால் இந்த கால்வாய் வழியாக புறநகர் நீர்நிலைகளுக்கு சென்றுவிடும். அதன் பிறகு இந்த கால்வாயும் பராமரிப்பு இல்லாமல் ஆக்கிரமிப்புகள் அதிகமாகி தற்போது கழிவுநீர் கால்வாயாகவும் குடியிருப்பு வாசிகள் குப்பைகளையும் கழிவுகளையும் கொட்டும் குப்பை தொட்டியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. அதுபோல் சிந்தாமணி கால்வாயும் நகரின் பெரும் நீர் கடத்தும் வழித்தடமாக இருந்தது. தற்போது இந்த கால்வாயும் முழு ஆக்கிரமிப்பும் தூர்வாரப்படாமல் நீர் கடத்தும் தன்மையையும் இழந்துவிட்டது. அதுபோல் நகரின் பிற மழைநீர் கால்வாய்களும் முழுமையாக தூர்வாரப்படாமல் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ளது. மழைநீர் கால்வாய்கள் அமைத்தல் மற்றும் பராமரித்தல் பணிக்காக கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளது. எனினும் மழைநீர் கால்வாய் வழியாக சொட்டு நீர் கூட சென்றதாக தெரியவில்லை. மாநகராட்சி பகுதியில் மழை பெய்தாலே மழைநீர் கால்வாய்கள் மற்றும் கிளை வாய்க்கால்களில் தண்ணீர் செல்ல முடியாமல் ஆங்காங்கே குடியிருப்புகளில் புகுந்து நாள் கணக்கில் தேங்கி நிற்கிறது.
Madurai யில் மானகிரி கபிலர் நடுத்தெரு. இத்தனைக்கும் இந்த ஏரியா சுற்றிலுமே ஹாஸ்பிட்டல் ஏரியா தான். அப்போலோ ஹாஸ்பிட்டல், கிரசன்ட்னு கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல் சுற்றிலுமே இருக்குது. இருந்துமே இது நடுவில் இருக்க ஏரியா. இந்த ஏரியாவில் என்னென்னா இப்போ மழைநீர் சேமிப்பு வாய்க்கால் போய்கிட்டு இருக்கு. அந்த வாய்க்கால் வந்து வாய்க்கால் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வாய்க்கால் வேலையினால அடிக்கடி மழை பெஞ்சா இப்படி வருது. பத்து நாளைக்கு முன்னாடி கூட இந்த தெரு மட்டும் முங்கிருச்சு. மற்ற தெருவை விட இந்த தெரு அதிகமாக, ஏன்னா மொத்த வாய்க்கால் தண்ணியும் இங்கிட்ட ட்ரெயின் அவுட் ஆயிடுச்சு. அதனால வந்து ஓவராலாக இங்கே நம்பி திரும்ப மூ பத்து நாளைக்கு முன்னாடி தான் எல்லாமே கிளியர் பண்ணாங்க. இப்போ திரும்பியும் அதே பிரச்சனை. நேற்று மா பேஞ்ச மழைக்கு கம்ப்ளீட்டாக தண்ணி வருது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் வடிகிறதுக்கு தண்ணி இல்லாதனால, வடிகால் அமைப்பு எதையுமே சரி பண்ணாத ஒரே காரணத்தினால இந்த பிரச்சனைகளை அடிக்கடிக்கு நடந்துக்கிட்டு இருக்குது சார்.
Madurai யில் நேற்று மாலை பெய்த மழையால் மாநகரி பகுதியில் உள்ள கபிலர் தெரு குடியிருப்பு பகுதியில் மழை நீருடன் கழிவுநீரும் சேர்ந்து முழங்கால் அளவிற்கு தேங்கியது.
நான் இந்த Madurai யில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று மாடி இந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மழை வந்து இப்போ க கடந்த சில நாளாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அதிக பாதிப்பு எங்களை மாதிரி பொதுமக்கள் தான் பாதி பாதி பாதிப்படைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட ஒரு ப ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பெஞ்ச பெஞ்ச பெரிய மழையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காரே வந்து மாட்டிருச்சு. மாட்டி அது ஒரு டோட்டல் லாஸ் நிலைமையில வந்து நிற்கிது. எனக்கு ம மணல் மழை மழைநீர் வடி வடிகால் வந்து சரியாக பராமரிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சின்ன அதிகமான இது இருக்குது. சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க. ரொம்ப பாதிப்பு வராமல் வந்து அரசாங்கம் வந்து இதுக்கு உடனே ஒரு தீர்வு காணணும். இதை எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க. ஏன்னா இனி இனி இப்போ வருங்காலத்தில் நிறைய மழைகள் பெய்யறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இதை வந்து சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்கள் எங்களை மாதிரி பொதுமக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நாங்கள் எங்களை மாதிரி தொழில் வியாபா வியாபாரிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமான பாதிப்பாக இருக்குது. நாங்கள் கா கார் சர்வீஸ் பண்ணி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய வண்டி வந்து வந்து போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து எங்கள் கஸ்டமருக்கும் இது இது இதே பிரச்சனை வரும். நாங்கள் தான் அதுக்கு இப்போ நாங்கள் பொறுப்பு பொறுப்பாக இருக்கோம். எங்களுக்கு இது மேற்கொண்டு மேற்கொண்டு எங்களுக்கு இது நஷ்ட நஷ்டமாயிரும். அதிகாரிகள் வந்து இதை உடனே பார்த்து எங்களுக்கு வந்து இதை சரி பண்ணி கொடுக்கணும்.
என்னக்கா மறுபடியும் தண்ணி வந்துருச்சா? ஆ.
மாநகராட்சியின் நூறு வார்டுகளிலும் இதே அவலம் தொடர்கிறது. மழைநீர் சேகரிப்பு, மழைநீர் கால்வாய் மற்றும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மத்திய அரசு ஒதுக்கும் நிதியை முறையாக செலவழித்து மேம்பாட்டு பணிகளில் மாநகராட்சி கவனம் செலுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.